நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. த்ரீ சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபரில் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே பாருங்கள், எம்ப்ராய்டிங் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் டிசைன். இது பாருங்கள், உங்களுக்கு ராயல் ப்ளூ கலரில் இருக்குது. Next green colour, parrot green colour ஃபுல்லாமே உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ஃப்ளீட்டட் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க, தனித்தனி ரேட்டு கிடையாது. த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா சிங்கிள் சாரீ சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ இயர் எண்ட் சேல் ஆஃபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர். இது ப்ரைஸஸ் இருக்குது. இது காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரீஸ் ட்ரிபிள் நைன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேன்சி சாரீஸ் வேணும், பட்டு சாரீஸ் வேணும் எல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ஜார்ஜெட்டில் எடுத்துக்கலாம். செம நீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா செமி டசர் சாரீஸ் தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு பாருங்க. தௌசண்ட் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஆனால் அதுல இருந்து உங்களுக்கு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் லுக்ல இருக்குங்க. இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கும். பியூர் காட்டனுங்க உங்களுக்கு சாரீஸ். இதோட price thousand one ninety five. இதுல இருந்து உங்களுக்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் இருக்கும். இதெல்லாமே கலர்ஸ் வந்து பாருங்க, super super colours. To ten percentage offers இருக்கு. இது மட்டும் இல்லை, இதுல நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க பாக்குற இந்த சாரீஸ் பாருங்க. இது Hi friends, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரா டெக்ஸ்டைல்ஸில் தாங்க இருக்கோம். Flat fifty percentage offer, thirty percentage offer, twenty percentage offers அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிருங்க. பார்க்க போகிற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸில் போயிட்டு இருக்கு. இண்டிவிஜுவலாக சேல் பண்ணிட்டு இருந்த ரேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் எபோ இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ளாட் ஆஃபராக மூணு சாரீஸ் வந்து நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிசைனர் சாரீ தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
செம்ம ஒரு குவாலிட்டியில் இருக்குது. ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. த்ரீ சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபரில் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே பாருங்கள், எம்ப்ராய்டிங் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் டிசைன். இது பாருங்கள், உங்களுக்கு ராயல் ப்ளூ கலரில் இருக்குது. Next green colour, parrot green colour ஃபுல்லாமே உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ஃப்ளீட்டட் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க, தனித்தனி ரேட்டு கிடையாது. த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதான் பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா சிங்கிள் சாரீ சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ இயர் எண்ட் சேல் ஆஃபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர். இது பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில், அதுவும் இந்த பெஸ்ட் ரேட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா டேரெக்டாக விசிட் பண்ணலாம். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஆல் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் நீங்கள் எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸஸ் இருக்குது. இது காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரீஸ் ட்ரிபிள் நைன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேன்சி சாரீஸ் வேணும், பட்டு சாரீஸ் வேணும், எல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்கள், சாஃப்டாக அவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குது. சூப்பர் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்குது. இவ்வளோ பெஸ்ட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரால கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாகவும் நீங்கள் வரலாம், ஆன்லைன்லேயும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து காம்போனா காம்போவாக தான் எடுக்கணும். நீங்கள் மூணு சாரீஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஜார்ஜெட் மெட்டீரியலை ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. Wow, super colour. இதெல்லாம் ரேர் கலருங்க. Three sarees for triple nine rupees மட்டும்தான். இந்த மாதிரி ஃபேன்சி டிசைனர் சாரீஸு, பார்டர் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜார்ஜெட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜார்ஜெட்டில் எடுத்துக்கலாம். செம நீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருக்குது. எப்போவுமே இந்த ஆஃபர்ஸ் இருக்காது. இயர் எண்ட் அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணலாம். தென் ஆன்லைன்லேயும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே வித் பிளவுஸோட இருக்குங்க. எதுவுமே வித்தவுட் பிளவுஸ் கிடையாது. வித் பிளவுஸோட தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெஸ்ட் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல் கலருங்க. கலெக்ஷன்ஸ் லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சும்மா ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே த்ரீ சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான். நான் எடுத்து காமிக்கும் போதே பாருங்க, சாரீஸ் எவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் கலர் பாருங்க, ஒரு லேவண்டர் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, பீச் கலர்ல ஃபுல்லாமே golden border colour work வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு ராயல் ப்ளூ கலருங்க. சூப்பர் பேட்டர்ன்ல உங்களுக்கு இருக்கு. இது ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்டர் ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் இருக்கு. எல்லாமே flat offer, three sarees for triple nine rupees ஆஃபரில் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிசைனர் சாரீஸ் எல்லாம் பார்த்தோம், உங்களுக்கு காட்டன் சாரீஸ் வேணும்னா காட்டன் சாரீஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, காட்டன் சாரீ டைப்பில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஹெவியாக இருக்கும். த்ரீ சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைனில் இதுவுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எலிஃபண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ஷார்ட் பல்லு வரும் உங்களுக்கு, சூப்பர் டிசைன். இதுலேயும் நிறையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்ன் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன். இதுவுமே நீங்கள் மூணு சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. இதில் இண்டிவிஜுவல் ரேட் வந்து ஹை ரேட்டில் இருந்தது, இப்போ பெஸ்ட்டு ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காட்டன் இருக்குது, லினன் சாரீஸ் இருக்குது, சாஃப்ட் காட்டன் இருக்குது, ஸ்பன் ஃபேப்ரிக்கில் இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டனுங்க உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த மாதிரி சில்க்லேயும் இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு காம்போ ஆஃபரில் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்லு தென் வந்து ப்ளவுஸும் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்குது. ப்ளைனாக வேணும் எங்களுக்கு வந்து சின்னதாக பார்டர் டைப்பில் வேணும்னா அந்த மாதிரி டைப்பும் இருக்குது. பியூர் காட்டன் ஆஃபீஸ் வேர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம், ஆப்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸில் பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா செமி டசர் சாரீஸ் தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கு பாருங்க. தௌசண்ட் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஆனால் அதுல இருந்து உங்களுக்கு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் லுக்ல இருக்குங்க. உங்களுக்கு வெளியே கம்பேர் பண்ணுறதை விட நம்ம விக்னேஸ்வரா டெக்ஸ்டைல்ஸ்ல எப்பவுமே பெஸ்ட் ஆஃப் the ப்ரைஸஸ்ல வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் குவாலிட்டி பாருங்க, அவ்வளோ ஒரு லெஸ் வெயிட்ல நல்லா சூப்பர் ஒரு ஃபேப்ரிக்குங்க. டே ஃபுல்லாகவே வியர் பண்ணியிருந்தாலும் நமக்கு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா சில சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாரீஸ் வேர் பண்ணாலே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, வாவ் சூப்பர்வாக இருக்கு பாருங்க. ஒரு டூயில் கலர்ல ஒரு பத்திக் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே த்ரெட் வீவிங் பண்ணியிருக்காங்க. செம்ம கலருங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. டார்க் கலர் ஷேட் வேணும்னா உங்களுக்கு டார்க் கலர்ஸ், லைட் கலர் வேணா லைட் கலர் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பர் பேட்டர்ன்ல இருக்கு. இது என்ன பிரைஸ் வருதுமா?
இது எல்லாமே நம்மளுக்கு தௌசண்ட் சிக்ஸ் செவன் அந்த மாதிரி வரும். Thousand ninety five thousand rupees வந்து starting.
Thousand ninety five thousand ninety five rupees தாங்க உங்களுக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. இதுல இருந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இல்லையா? Five to ten percentage discount.
Five to ten percentage discount.
Wow, super colour பாருங்க, ஒயின் கலர் சூப்பராக இருக்கு. டார்க் வித் லைட் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் எப்பவுமே இங்கே ரெகுலராகவே இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா ரெகுலராகவே இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இது மட்டும் இல்லை, முகூர்த்தம் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. அதுவுமே இப்போ ஆஃபர் ரேட்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பல்லுல பாருங்க, ஃபுல்லாமே சீக்வன்ஸ் வீவிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லா சாரீஸ் ஃபுல்லாமே சீக்வன்ஸ் வீவிங் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் நைன்டி ஃபைவ் இதுல இருந்து after discount five to ten percentage discount வரும். இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கும். பியூர் காட்டனுங்க உங்களுக்கு சாரீஸ். இதோட price thousand one ninety five. இதுல இருந்து உங்களுக்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் இருக்கும். இதெல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு. வியர் பண்ண ஒரு ஃபீலே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பர் ஒரு ஃபேப்ரிக்குங்க. இல்ல கலர்ஸ் வந்து பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸ்.
இதில் எந்த சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five to ten percentage offers இருக்குது. இது மட்டும் இல்லை, இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த சாரீஸ் பாருங்கள், இது சாஃப்ட் காட்டன் தான்.
Soft cotton Kalamkari.
soft cottons தான், ஆனால் கலம்கரி பேட்டர்னில் வரும். ஓகே, சாஃப்ட் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்னில் வரும். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு எலிஃபன்ட் டிசைனு, ஃப்ளார் டிசைன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டு சாரீஸ் இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது, லினன் சாரீஸ் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வெரைட்டிஸில் வந்து நம்ம விக்னேஸ்வரால இருக்குது. நம்ம சும்மா ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மோர் தென் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.